உங்களுக்கு வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். அமெரிக்கா ஆல்மோஸ்ட் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் கிடையாது இந்தியா, நீங்கள் எங்கள் பக்கம்தான் வந்தாகணும், நீ பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, போய் போய் அவங்க கூட போய் சேர்றீங்களே அப்படின்னு இப்போ ஒரு மாதிரி அது ஏக்கமாக சொல்கிறாங்களா, இல்லை ரெக்வஸ்ட்டாக வைக்கிறாங்களா, இல்லை அதிகாரணை தோரணையில் சொல்கிறாங்களா, அதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக அட்வைத்தாக பார்த்துடலாம். ஆனால் அதிகார தோரணை மாதிரி தெரியல, இது ரெக்வஸ்ட் மாதிரி தான் தெரியுது. ஸோ அவங்களுடைய நிகழ்வுகள் என்ன, அப்படியே சுற்றி இருக்கக்கூடிய கள நிலவரம், கள யதார்த்தமும், அப்புறம் அவங்க ஜெலன்ஸ்கியோட புலம்பல், ஐரோப்பாவுடைய நிகழ்வுகள், அப்புறம் கொஞ்சம் மற்ற நிகழ்வுகள், நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. இன்ட்ரொடக்ஷன்லாம் வேணாம், டைரெக்டாக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம். நம்ம தயாராக இருங்க. வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள் போகலாம். முதல் செய்தி, நேற்று ஃபுல்லாக பரபரப்பாக இருந்த செய்தி, ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் தனது கடும் கண்டனம் தெரிவித்த செய்தி ஒன்று பார்த்துட்டு போயிடலாம், இல்லைன்னா அவங்க கோச்சிப்பாங்க. குறிப்பாக ஐரோப்பானுடைய தலைவர் கமிஷனர் உர்சுலா வாண்டர்லியான், தீப்பெறி திருமுகத்தோட தங்கச்சி இருக்காங்கல்ல, பல்கேரியாவுடைய விமான நிலையத்தில் தரையிறக்கிற சமயத்தில் அதனுடைய ஜிபிஎஸும் சரி, அவனோட நேவிகேஷனும் சரி, யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க. ரொம்ப தடுமாறிடுச்சு. வரு வரு வருன்னு மேலேயே சுற்றிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் பேராஷூட்டை கட்டி குதிச்சிடலாமான்ற மாதிரிலாம் திங்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அந்த ஃப்ளைட்டு பைலட் வந்து ஓடி வந்து, தலைவி கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், இங்கே பாருங்கள் பேப்பர் சார்ட் இருக்குது, எதை வைத்தே நீங்கள் அப்படியே கையை நகர்த்திட்டு போங்க, நாங்கள் கரெக்டாக போய் இறக்கிறேங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இங்கே ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு லேரா வளைஞ்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நெளிஞ்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் போயிட்டு தரையை இறக்கிட்டாங்க. ஒரு வழியாக மயிரிழையில் உயிர் தப்பினார் மாதிரி ராய்டர்ஸ் பத்திரிக்கைலாம் பயங்கரமான பில்டப், சாதாரண பில்டப்லாம் கிடையாது. இந்த பில்டப்லாம் பார்த்தா அடடே இவங்களாச்சே, ரொம்ப கோபமான ஆளாச்சே, உடனடியாக ரஷ்யாவை அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்களேன்ற அளவுக்கு ரொம்ப பரபரப்பான ஒரு செய்தி. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த ஒட்டுமொத்த செய்தியே ஃபேக் செய்தின்றாங்க. இவங்க ஜிபிஎஸ் சிக்னல் ஹேக் பண்ண மாதிரி மேலே விமானம் சுத்தமும் இல்லை, ஒன்றும் இல்லை, இறங்கும்போது ஏதோ அந்த விமானத்தில் கோளாறு போல், அதனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு, உடனே இவங்க இப்படி ஒரு கதையை கட்டிட்டாங்களேன்னு இப்போ சொல்கிறாங்க. ஐயா ஐயா எதாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு என்ன பிரச்சனைனா உங்கள் பாத்ரூமில் தண்ணி வரலாம் கூட டக்குன்னு நீங்கள் ரஷ்யா நேறீங்க, உடனே நீங்கள் அடிக்க போகலாமா, ஆர்டிகல் 5 அப்படி இப்படின்னு வேறு சம்பவத்தை செஞ்சு விட்டுறீங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக விசாரணை பண்ணுங்க. ஏன்னா கையிலே ரிசல்ட்டை வச்சுக்கிறாங்க அவங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை, சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணம் ஆகலையா, உடனே ரஷ்யாக்காரங்க உள்ளே வந்து என்ன விஷத்தை வச்சுருப்பாங்களா அப்படின்ற அளவுக்கு மனநிலைக்கு போயிட்டாங்க இப்போ. அதனால் கொஞ்சம் பாஸ் சீக்கிரமாக விசாரணை கொஞ்சம் முடிங்க, நம்மளால் தாங்க முடியாது, ரொம்பலாம் அப்படியே இழுத்துட்டு போகாதீங்க. அது ஒரு சம்பவமாக. இன்னொரு சம்பவம் என்னென்னா, இந்த உர்சுலா வாண்டர்லியான் அவர்கள் நேற்று ரொம்ப ஒரு வீர உரையில் ஒன்று, நம்ம நேரடியாக ரஷ்யா கிட்ட ஃபைட்டுக்கு போகணும், இல்லையா நம்ம வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்பிடலாம், இதுக்கப்புறம் அடிக்க வேண்டியது தான். ரொம்ப பழைய காலத்து டைலாக்காக இருக்குது, பொருளாதார தடைன்றது பேர்லாம் ரொம்ப பழசு, அதெல்லாம் 1930 காலகட்டத்தில் தான் அது மாதிரி பண்ணுவாங்க, போதும் நிறுத்தலாம் அடிக்கலான்ற மாதிரிலாம் சொன்னோன்னே இன்றைக்கி ஜெர்மனுடைய தலைவர் போரிஸ் பிஸ்டோரியஸ், யாருன்னா ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் இவர் என்னண்டா இங்கே பாருமா, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது நாங்கள், நீங்கள் வந்து சும்மா நாங்கள் தேர்ந்தெடுத்த நீங்கள் தலைவர் தான், சும்மா தான் தோன்றித்தனமாக கருத்து நீங்கள் பாட்டு அள்ளி வீசுறீங்க, இனிமேல் வீரர்களை அனுப்பலான்றீங்க, எங்கே இருக்கிறாங்க, யார் வச்சிருக்கிறாங்க, ஏதோ நாங்கள் பாட்டுக்கு ஒரு வேகத்தில் போகிறோமா, ஜெலன்ஸ்கி சந்தோஷமாக இருக்கட்டுமா, ஒரு வீர உரை பேசுகிறோமா, இந்தாப்பா வந்துடும்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு கொஞ்சமாக கொடுத்துட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறோம் காலத்தை. இப்போ நீங்கள் பாட்டுக்கு வீரர்களை அனுப்புகிறேன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு ஒரு கடும் கண்டனம். இந்த மாதிரிலாம் இடத்தவங்க அவத்தம்லாம் நீங்கள் பாட்டு முடிவு அறிவிக்கக்கூடாது, எல்லாத்துக்கிட்டும் பேசுங்க. இங்கே மும்மூர்த்திகள் இருக்கிறாங்களா இல்லையா, அதற்காகவே அவங்ககிட்ட நீ டிஸ்கஸ் பண்ணாமல் ஏமா அப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க. இவங்க போலந்து ஓடி வந்து ஜெர்மனி அங்கே என்ன நீங்கள் சும்மா சண்டை போட்டுட்டு இந்த இரண்டாம் உலக யுத்தத்தில் எங்கள் நாட்டுக்குள்ளே நிறைய லாஸ் பண்ணிட்டீங்க, பல லட்சம் கோடி லாஸ் உங்களால், அதற்கான இழப்பீடு நீங்கள் எப்போ கொடுக்க போகிறீங்க அப்படின்னு பிரசிடென்ட் நவ்ரோக்கி இருக்கிறார்ல, அவர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அங்கே உக்ரைனை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டிட்டு இருக்கிறார். உக்ரைன் நீங்கள் எங்கள் மக்களை நிறைய இனப்படுகொலை பண்ணிட்டீங்க, அதுக்கு எப்போ எங்களுக்கு தீர்வு கொடுக்க போகிறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு அங்கே ஒரு பக்கம் உங்கள் மக்களை எல்லாம் வெளியேற்றணும். இப்போ இந்த பக்கம் ஓடி வந்து ஜெர்மனி உங்கள் கதையெல்லாம் ஒரு வாரம் கட்டுங்க, எங்களுக்கு எப்போ நீங்கள் இழப்பீடு கொடுக்க போகிறீங்க, வேர் is my மணி, எங்கே என் பணம், நான் சூட்கேஸ் எடுத்துகிட்டு வரட்டுமான்னு இங்கே இவரு ஒரு பக்கம். சரி, இந்த கூட்டம் இப்படி தான் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்கோம். இன்னும் சுவாரஸ்யமான தகவல் பார்க்க போகிறதுக்கு முன்னே நம்ம சண்டையை கொஞ்சம் பார்த்துடலாமே. என்ன அங்கே ட்ரம்ப் அவர்கள் நாட்டாமை முதல் முறையாக நேற்று சொன்ன மாதிரி தான் ரொம்ப வீராப்பா போட்ட நாட்டாமை அவர்கள் கொஞ்சம் not fair, ஒருதலை பட்சமான செயல் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியா, இதை நாங்கள் தான் இப்படி பண்ணிட்டோம்னு எங்களுடைய தூண்டுதலால தான் அவங்க சீனா பக்கம் போன மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க, தப்பு தப்பு. அவங்க ரஷ்யாவுடைய ஆயில் வாங்குறது மட்டும் இல்லை, ரஷ்யாவுடைய தளவாடங்களையும் சேர்த்து வாங்குறாங்கன்ற விவகாரத்தை நேற்று சொல்ல முடிஞ்சது. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், பேசிக்காகவே இங்கே எல்லாம் மோஸ்ட் ப்ராபப்ளி இங்கே என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இப்போ நம்ம ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறதுனால மட்டும்தான் அந்த வரி விதிக்கிறாங்க அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது நமக்கு தெரிஞ்ச ஜியோ பாலிடிக்ஸ் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா அது சும்மா ஒரு 10% கூட கிடையாதுங்க. நம்ம ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறது தான் காரணம் அப்படின்னா அது 10% கூட கிடையாது. இரண்டாவது காரணம் வர்த்தக பற்றாக்குறை தான் இன்னொரு காரணம்னு நேற்று அவரும் சரி, இங்கே திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளராகவே கட்சியில் ஜாயின் பண்ண புதுசாக அவருடைய ஸ்போக் பர்சன் அவர்களும் சரி, அவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த அந்த கொள்கையில் ரொம்ப குறியாக இருக்கிறாங்க.
வர்த்தக பற்றாக்குறையும் தாண்டி நம்ம அவங்கக்கிட்ட தளவாடங்கள் வாங்கலன்றதான் ரொம்ப பிரதானமாக சொல்கிறாங்க. ஏதோ போனால் போதுன்ட்டு எங்ககிட்ட ரொம்ப குறைந்த அளவுக்கு இறக்குமதி பண்ணிட்டு அவங்க அதிகமான அளவுக்கு பண்ணுறாங்க. அது இல்லாமல் அவங்கக்கிட்ட ஆயுதங்கள் வாங்கிட்டு எங்ககிட்ட வந்து ஐடியா கேட்குறாங்க. இதெல்லாம் not fair, ஒருதலை பட்சமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வர்த்தக பற்றாக்குறை அப்படின்ற குறை அப்படின்றதே வந்து ஒரு அந்த கான்செப்ட் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. அது எல்லா நாடுகளுக்குமே பொருந்தும். இப்போ நம்ம அமெரிக்கானுடைய ஒட்டுமொத்த ஆப்பிள் ஃபோனுக்கான ப்ரொடக்ஷன் நீங்கள் பண்ணுறோம், அதை நம்ம அங்கே ஏற்றுமதி பண்ணுறோம், அதையும் கொண்டு வந்து இவங்க லிஸ்ட்டில் சேர்த்திக்கிறாங்க. அந்த ஆப்பிள் ஃபோனோட ப்ரொடக்ஷனையும் அந்த லிஸ்ட்டில் சேர்த்திக்கிறாங்க. அப்புறம் நம்ம சர்வீஸ் செக்டார் போனோம் அப்படின்னா இங்கே பெரும்பாலான நிறுவனங்கள் சாஃப்ட்வேர் மீதி எல்லாமே அவங்களும் தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் கூகுளில் இருந்து மேக்ஸிமம் சாஃப்ட்வேர் எல்லாமே அதன் மூலயமா நீங்கள் பல லட்சம் கோடி நீங்கள் பலனடைகிறீங்க. எல்லாமே உங்களுக்கு தானே யூஸ் பண்ணுறோம். அப்போ அதெல்லாம் நீங்கள் தனிப்பட்ட முறையில் கால்குலேட் பண்ணிங்கன்னா இந்த ஏற்றுமதி இறக்குமதியை தாண்டி நீங்கள் பல லட்சம் கோடி நீங்கள் லாபம் அடைஞ்சிட்ருக்கீங்க. அது யாராவது அவர்கிட்ட எடுத்து சொன்னாங்கன்னா பரவாயில்ல. அவர் இந்த வர்த்தக பற்றாக்குறையே குறியாக வச்சுட்டு இருக்கிறாரு. ஆனால் இதை தாண்டி மறைமுகமாக நம்ம நிறைய சர்வீஸ் செக்டாரில் அமெரிக்காவை நம்பி இருக்கிறோம் அப்படின்றது அவர் புரியல. அதை தாண்டி நிறைய சென்று கொண்டிருக்கிறதும் இன்னொரு விஷயம் சொல்ல முடியும். ஏன்னா ட்ரம்ப்புடைய ட்ரேட் அட்வைசர் பீட்டர் நவராவோ அப்போ தான் திமுகவுடைய புதிய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறாரு. அதெல்லாம் நான் நேற்றே உங்ககிட்ட சொன்னேன்ல, அவர் வந்து பிராமணர்கள்ன்ற எந்த அர்த்தத்தில் சொன்னார் அப்படின்னா உயர்மட்ட பணக்காரர்களுக்கு சென்றடைகிறதுன்ற ஒரு வார்த்தையை அந்த டேம் பிராமின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார்ன்ற மாதிரியே தகவல்கள் இன்றைக்கி வந்திருக்கிறது. ஸோ அதனால் அவர் சொல்கிறது இல்லாமல் எங்கள் போராட்டம் நிறைய வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், எங்களுக்கு தெரியாது, மக்களுக்கு இழப்பீடு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி திமுக பயங்கரமான போராட்டத்தை முன்னெடுத்துட்டாங்க. அமெரிக்கா வரி விதிப்பால் பாதிக்கப்படுகிற மக்களுக்கு உடனடியாக நீ அப்படியே இன்றைக்கி சாயந்தரம் எங்களுக்கு இழப்பீடு கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி கடுமையான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. நம்மளும் போய் லிஸ்ட்டை கொடுத்துட வேண்டியது தான், எவ்வளோ இழப்பீடு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு நானும் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன் நான். சரி, அதை தாண்டி இங்கே வந்து பார்த்தோன்னா அந்த பீட்டர் நவரோ என்ன சொல்லிட்டாருன்னா, மோடி அவர்கள் வந்து சிஜிபிங்கோட பெட்ரூம் வரைக்குமே வந்து போயிட்டார். ஆனால் அவர் இந்தியா பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கூட்டாளிகள் இன் அவர்ஸ், அதுக்கப்புறம் சீனா வர வேண்டியது, நாங்கள் ஆனால் ரஷ்யா மீது நாங்கள் தடை விதிக்க போகிறோம், இது இரண்டு நாடுகளையும் கண்டிப்பாக எங்கள் பக்கம் வந்தே தீரணும் அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு இந்தியாவை தன் பக்கம் இழுக்கிறாங்களாம், not good தான். இந்தியா வந்து அவங்க பக்கம் போகிறது ரொம்ப ரொம்ப தப்புன்ட்டாங்க. வாங்க, நீங்கள் எங்கள் பின்னாடி தான் வந்து ஆகணும், எப்படி நீங்கள் அவங்க கிட்ட போகலாம், ரொம்ப தப்பாக உங்களுக்கு யாரோ புரிய வச்சிருக்கிறாங்க, நாங்கள் உங்களை என்ன சொல்லிட்டோம் அப்படின்னு நீங்கள் வந்து கோச்சிக்கிட்டீங்க, வாங்க நீங்கள் அப்படின்னு ரொம்ப பாசமாக கூப்பிட்றாங்க. அவர் மட்டுமான அந்த பெசன்ட்டு யாருங்க, அமெரிக்காவோட ட்ரெஸரி. ஒரு வாரத்துக்கு முன்பு இவரோட டோன்லாம் எப்படி தான் இருந்தது, அப்படியே இந்தியாவை பார்த்தா ரொம்ப அப்படியே எகத்தாளமாக, என்ன இந்தியா ரொம்ப அதிகமாக வாங்கிட்டு இருக்கீங்க, என்னமோ துள்ளுறீங்க, போட்டுமா பொருளாதார தடையை போட்டோன்னா காலி ஆயிடுவீங்க, நாங்கள் பொறுமையாக இருக்கிறதுல ஒரு எல்லை இருக்குது, இது சும்மா ஒரு சாம்பிள் தான், இன்னும் வரக்கூடிய பொருளாதாரத்தெல்லாம் கதற போகிறீங்கன்ற மாதிரி அப்படியே டிவியில் பேட்டிட்டு வீராப்பாக கொடுத்தாரு. இன்னைக்கு ஓடி வந்த ஆள் என்ன பண்ணாரு, தொப்புக்கடீர்னு விழாத குறையா, இல்லை இல்லை நாங்கள் வந்து எல்லா ஆப்ஷனும் இந்தியா கிட்ட கண்டிப்பாக ஓப்பனில் தான் இருக்குது, ட்ரம்ப் அவர்களும் மோடி அவர்களும் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க, ஆல்மோஸ்ட் நாங்கள் க்ளோஸ் வந்துட்டோம், இந்தியா is ours, அவங்க எங்கள் நாடு, அவங்க எங்களுக்கு நண்பர்களாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் சீனா, ஆனால் ரஷ்யா வந்து நாங்கள் தனிமைப்படுத்த அவரு ஓடி வந்து சொல்கிறாரு. சரி ஓகே, இது ரொம்ப நம்மளுக்கு தேவை தான், இது நீங்கள் ஆரம்பத்திலே இருந்திருக்கணும், இதை தெரியாமல் இன்னும் எங்கள் வேறு வந்து பயங்கரமான போராட்டம் வேறு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் போராட்டம் பண்ணுறவங்களே பொறுமையாக இருங்க. இழப்பீடை விட மாற்று ஏற்பாடு வந்து சால சிறந்தது எப்போவுமே. ஏன்னா இழப்பீடு அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம மூடி மறைக்கிறோம்னு அர்த்தம். மாற்று ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னா அவங்க இன்னும் கொஞ்சம் சஸ்டைனாக இருக்க பண்ணுறாங்களா அப்படி, குறிப்பாக இந்த விவகாரத்தில் சொல்கிறேன் நான். இப்போ ஏற்றுமதி பண்ண முடியலையா, வேறு ஒரு நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கான ஆப்ஷனையும் ஏற்பாடுகளையும் பண்ணி கொடுத்தா அது சிறப்பாக இருக்கும். ஆனால் இழப்பீடே டைரெக்டாக கேட்குறாங்க, எங்களுக்கு உடனடியாக எங்கள் மக்களுக்கு இழப்பீடு கொடுங்க, லட்சக்கணக்கான மக்கள் வேலை இழந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் 2 மாதத்துக்கு ஓடும், அடுத்து நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியல, ஒரு சில நிறுவனங்கள் ஆர்டர் வராமல் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூடுதல் தகவல் அங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா அந்த பார்ஷியாலிட்டி இருக்குங்க. சீனாவுடைய ஊடகங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில ஊடகங்கள் இந்த ஒரு ஃப்ரண்ட் பேஜை பார்க்க முடியுது, வெதர் புடின் அவர்கள் கை கொடுத்ததையோ இல்லை பிரதமர் மோடி அவர்கள் கை கொடுத்ததோ இல்லை எந்த புகைப்படமும் அவங்க கொண்டு வரல. ஒன்லி அவங்க பக்கத்தில் இருக்கிற நாடுகளை பெருமை பேசுகிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதே இங்கிலீஷ் பத்திரிகைகளில் பார்த்தோன்னா சீனாவில் இருக்கக்கூடிய சீனா டெய்லியாக இருக்கட்டும், இல்லை சவுத் சீனா மார்னிங் போஸ்ட்டாக இருக்கட்டும், அதிலெல்லாம் ஒரு சின்னதாக ஒரு மூலையில் போட்டு ஒரு பெரிய கட்டுரைகள் வந்து எழுதியிருக்காங்க. அந்த பார்ஷாலிட்டி வந்து இருக்குது சீனாவுக்கு. சீனா என்ன தான் நம்ம போயிட்டு நெருக்கம் காட்டினாலும் அந்த பார்ஷாலிட்டி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நாள் டைம் எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நம்ம எப்படி ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறோமோ, பேசிட்டு வந்தவொடனே நம்ம ரொம்ப நெருக்கம் அப்படிலாம் சொல்லிட முடியாது. அதே மாதிரி அவங்களும் வந்து அந்த மெயின்டைன் பண்ணுவாங்க. பட் நான் இன்னொரு விவகாரத்தையும் பார்க்க முடியுது இது. ஆனால் இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த சார்ட்டில் போர்க்கப்பல்கள் ஓவராலாகவே போர்க்கப்பல் மீதி எல்லா கப்பலும் சேர்ந்து சீனா கிட்ட 332ங்க, அமெரிக்கா கிட்ட 291 தான் இருக்குது. நார்மலாகவே நாட்டாமையை கொஞ்சம் மிஞ்சி போயிட்டாவே ரொம்ப டென்ஷன் ஆவாங்க அவங்க. இன்னும் இதெல்லாம் பார்த்துட்டதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்களோ தெரியல, நான் அடுத்து என்னென்ன தடைகள் போட போகிறாங்களோ தெரியல. நாட்டாமையை பொறுத்த வரைக்கும் நம்மளை மிஞ்சி யாரும் வந்துடக்கூடாது. அமெரிக்காவை மிஞ்சி ஒரு நாடு வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அவ்வளோதான், அந்த நாட்டுக்குள்ளே அங்கே ஒரு உயர்தர பிராமணர்கள் தான் காரணம்னு அங்கே என்ன சொல்ல போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. இப்போ நோபல் பரிசுக்கு வந்த சோதனை என்ன தெரியுங்களா?
வெனிசுலானுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, ஆல்மோஸ்ட் ஒரு 8க்கு மேற்பட்ட போர்க்கப்பல்கள், 4000க்கு மேற்பட்ட வீரர்கள் வந்து தயாராக இருக்காங்க. ஒரு 100 வருடங்கள் இல்லாத அளவுக்கான ஒரு த்ரெட்டு எங்கள் மீது வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் சுமத்துற குற்றச்சாட்டு எங்கே தெரியுங்களா? அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, கயானான்னு இருக்குது பார்த்தீங்களா? கயானாவில் கயானா எசிகும்பா பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதி தாங்க. இந்த இடத்துல அமெரிக்கா குறி வைத்திருக்காங்க. இந்த ஒரு பெரிய ஒரு சார்ட் பாருங்கள், ஆயில் டிஸ்கவர்னு சொல்லிட்டு நீல கலரை டாட் டாட்டாக போட்டிருக்கு பாருங்கள். அந்த இடத்துல பெரிய அளவுக்கான ஒரு ஆயில் ரிசர்வும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இந்த கயானா என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா அது எங்களுடைய டெரிட்டரின்றாங்க. ஆனால் வெனிசுலா என்ன கேட்குறாங்கன்னா அது ஃபுல்லாக கிளைம்டு பை வெனிசுலா எங்களுதுன்றாங்க. இந்த கான்ட்ராவர்சி எல்லாமே அமெரிக்கா தனதுக்கு சாதகமாக பயன்படுத்தி கயானாவை தூண்டி அவங்கள அடிக்க வச்சு அவங்க மூலயமா உள்ளே வராங்கன்றாங்க. இன்னொரு குறிப்புமே சொல்லிடுறேன், கயானுடைய பிரசிடென்ட் பார்த்தோன்னா இந்தியாவை சேர்ந்த ஒரு நபர். இப்போ எங்கள் அவருடைய பூர்வீகம், அதாவது தாத்தா பாட்டியெல்லாம் அங்கே உத்தரப்பிரதேசத்தில் வந்து பிறந்தவராக 2020லேருந்து இருக்கிறார் முகமது இர்ஃபான் அலி. இவர் தான் அங்கே கயானானுடைய இப்போ பிரதமராக இருக்கிறாருன்றதை ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஸோ இந்த நாடு என்ன பண்ணுதுன்னா எங்களுக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்க அமெரிக்கா, இது உடனடியாக ஒரு பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும், வீரர்களை தயாராக இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. இது நோபல் பரிசுக்கு வந்த சத்திய சோதனை தான். என்ன நடத்த போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதை தாண்டி உக்ரைனில் இருக்கக்கூடிய புலம்பல்கள் அப்படின்னும் போது என்று பெரிய ஒரு சக்ஸஸ் தான். உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யாவுடைய ரொம்ப உள்ள இன்டீரியராக நுழைஞ்சி கிராமம் கிராமமாக தாக்கல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்களாம். ட்ரோன் மூலியமாக அடித்து நொறுக்கி துவம்சம் பண்ணிகிட்டு இருக்காங்களாம் இப்போ. அதே போல் கிரிமியா இருக்குல்ல, கிரிமியாவிலையும் 2 MiG helicopter இருக்குல்ல, அதை வந்து அடித்து துவம்சம் பண்ணிட்டோம் நேற்றுன்னு இருக்காங்க. அவங்க அடித்தா ரிட்டர்ன் அடிப்பாங்கல்ல. இவங்க நடத்தின பூ தாக்குதலுக்கு அவங்க அந்த பக்கம் நடத்தின அந்த திடீர் தாக்குதல், அவங்க சொல்கிற டேஷ் தாக்குதல் இருக்கு இல்லையா, அதற்கு என்று பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 பகுதியில் பெரிய ஒரு தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருந்தாங்க. அதுவும் பிஸ்னஸ் பிரைவேட் செக்டார் பகுதியில் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு. அது இல்லாமல் ஜெர்மனி கிட்ட போயிட்டு மனசை விட்டு பேசியிருக்காங்க இன்றைக்கி. ஏன்னா ஜெர்மனியோட பாராளுமன்றத்தில் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறாங்களாம். உக்ரைனுக்கு எப்படி ஒரு லாங் சப்போர்ட் பண்ணுறது, தொடர்ந்து இன்னும் ஒரு 50-60 வருஷத்துக்கு எப்படி நம்ம தொடர்ந்து உதவிகள் செய்து தொடர்ந்து உக்ரைன் ரஷ்யாவை எதிர்த்து நிற்பதற்கான முழு சப்போர்ட். ஏன்னா நேற்று ஃப்ரைட் ரைஸ் சொல்லிட்டார், இந்த மாதிரி இந்த சண்டை வந்து ரொம்ப லாங்காக போகும் போல், அதனால் இன்னும் நாங்கள் ஒரு 50-60 வருஷத்துக்கு உதவி செய்யலான்ற முடிவுக்கு வந்துட்டோம், இது ஷார்ட் டைமுக்கெல்லாம் செட் ஆகாதுன்ற மாதிரி திட்டத்தில் இருக்கிறாங்க. அதனால் இன்னும் லாங்காக என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. யூகே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இனி உக்ரைனுக்கு தேவையான ப்ரோக்ராம் மற்ற இது எல்லாமே நான் அடுத்து ஒரு 24 மாதத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்த உதவிகள் மீது எல்லாமே இல்லை அன்லிமிட்டடாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜெலன்ஸ்கி நீ சந்தோஷமாக இருன்னு இருக்காங்க.
அவங்க உர்சலா வாண்டர் லியான் அவர்களும் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ லிதுவேனியானுடைய எல்லை பகுதி இருக்கு இல்லையா, அந்த எல்லை பகுதியில் ரஷ்யாவை மானிட்டர் பண்ணுறதுக்குன்னே ஒரு ட்ரெயின் ஒன்று. அந்த ட்ரெயின் என்ன வேலைன்னா அப்படியே இந்த பக்கம் போகிறது அந்த பக்கம் வர்றது, இது மட்டும்தான். அதுக்காக ஸ்பெஷல் வீரர்களை தயார் பண்ணி அப்படியே வீரர்கள் துப்பாக்கி ஏந்திக்கிட்டு இந்த பக்கம் போகிறது வர்றது வேலையுமா இருக்குது. இதுக்காகவே ஸ்பெஷல் நிதியை நாங்கள் ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக எய்ம் பண்ணது போலந்து, ஆனால் லிதுவேனியாவுக்கு அந்த உதவி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பின்லாந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேட்டோனுடைய லேண்ட் ஃபோர்ஸ் கமாண்டிங் யூனிட் ஒன்று உருவாக்குறாங்க, ஒரு 300 கிலோமீட்டர் தள்ளி. ஏன்னா ஏதாவது ஒரு ஆபத்துனா டக்குன்னு உள்ளே போயிடலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். யூகே நீங்கள் என்னதான் உதவி செஞ்சாலும் பாருங்கள், உங்கள் உள்நாட்டுக்குள்ளார பெரிய பிரச்சனை உருவாக்குவதற்காக எலான் மஸ்க் கொஞ்சம் கங்கணம் கட்டிகிட்டு இருக்கிறார், அதையும் கொஞ்சம் பாருங்கள். தொடர்ந்து அவரோட ட்விட்டு 2-3 நாளாக பார்க்கும்போது லேபர்னுடைய சீஃப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, 10 வயசு குழந்தைங்க வந்து செக்ஸ் வச்சுக்கிறது பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை வந்து நீங்கள் எந்த மாதிரி காலத்தில் போயிட்டுருக்கீங்க, 10 வயசு குழந்தையோட நீங்கள் அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பின்லாந்துடைய கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்க, மைக்ரன் கேஸில் ஒன்று 10 வயசு குழந்தைய வந்து அது வந்து ரேப் கேஸ் கிடையாதுன்ற மாதிரிலாம் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, ஐரோப்பாவும் சரி யூகேவும் சரி தனது தன்மையை இழந்து கொண்டிருக்கிறார்கள் மைக்ரண்டாலன்னு ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. பார்த்துங்க, அது பெரிய பூதாகாரமாக வெடிச்சிற போது சமீப காலமாக ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் தனது செல்வாக்கை இருந்து ஃபாரைட் விங் வந்து பெரிய அளவுக்கு கிராஸ் பண்ணி வராங்கன்றது ஒரு கூடுதல் தகவலுங்க. இந்த பத்திரிகைகளே கொஞ்சம் அமைதியாக இருங்க. யூகே ரிப்போர்ட்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த ஈரானில் இருக்கக்கூடிய 3 அணு நிலைகள் இருக்கு இல்லையா, அணு நிலைகள்னா செறிவூட்டப்பட்ட அணு ஆயுதம்லாம் வச்சுருந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, நட்டான்ஸ், ஃபர்டோ, இஸ்ஃபஹான், இது மூன்றுலையுமே 160 மீட்டருக்கு டெப்த்தில் இருக்கிறதுனால எதுவுமே பெருசாக சேதாரம்லாம் இல்லை, இன்னும் கொஞ்ச நாளில் செயல்பாட்டுக்கு வந்துடும்னு மறுபடியும் மறுபடியும் ட்ரம்ப் அவர்களை டென்ஷன் பண்ணுறாங்க. அவர் வெற்றி வெற்றின்னு கேக்கெல்லாம் கொடுத்து கொண்டாடி அது ஜீரணாகி ரத்தமாகி வந்திருக்கும், அது உடம்புக்குள்ளே ஊறி இருக்கும். அது இத்தனை நாள் கழிச்சு திடீர்னு ஓடி வந்து இப்போ ஃபெயிலர் ஃபெயிலர்னா மனுஷன் திருப்பியும் வெகுண்டு எழுவாரா எழமாட்டாரா, மறுபடியும் நோபல் பரிசுக்கு ஒரு டேஞ்சர் வருமா வராதா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்களேன் அப்படின்னு தொடர்ந்து பத்திரிகைகள் இதை பற்றி எழுதிட்டே இருக்காங்க. சிரியா அன்னைக்கு என்ன எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 6 லட்சம் பேலர் குரூட் ஆயிலுக்கு மேலே லாஸ்ட்டு இப்போ செப்டம்பர் போன மாதம் வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்களாம். 14 வருஷத்துக்கு அப்புறம் குரூட் ஆயில் பெரிய அளவுக்கு ஏற்றுமதி பண்ணது இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க. அது அமெரிக்காவுடைய இராணுவ தளம் எப்பொழுது வெளியேற்றுறேன்னு சொன்னாங்களோ அப்படிதான் எங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, சீக்கிரம் கிளம்பி தொலைங்கன்ற மாதிரி சிரியா தரப்பில் ஒரு கோரிக்கை வைத்து எங்கள் தரப்பில் பயங்கரமாக ஏற்றுமதி பண்ணுறோன்றாங்க. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அமெரிக்கா வெளியேற ஆரம்பிச்சுன்னா நாளைக்கு ISIS தாக்குதல்லாம் உள்ளே வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? அதெல்லாம் வரதா செய்யும், அதையும் நீங்கள் ஹேண்டில் பண்ண தான் போகிறீங்க. அது கூடுதல் தகவல். நான் எதை மீன் பண்ணி சொல்கிறேன்றதை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அடுத்து இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் பகுதியில் தென்கொரியா வந்து மிகப்பெரிய ஒரு ஆய்வு ஒன்று மேற்கொண்டாங்களாம். அந்த ஆய்வில் ரீசெண்டாக அவங்க தடுப்பூசியெல்லாம் போட்டாங்கல்ல, அந்த வேக்சினேஷனால தான் அதிகமான ஹார்ட் அட்டாக் வந்து வருது அப்படின்ற ஒரு ஆய்வறிக்கை வந்து வெளி கொடுத்துருக்காங்களாம். அதனால் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி. இந்த அதிர்ச்சிகரமான செய்தியில் என்ன கூடுதல் செய்தினா, இப்போ அமெரிக்கா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் கோவிட் வேக்சினோட நீட்சி அடுத்த 3ஆம் 4ஆம் டோஸுக்கான ஒப்புதலை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒப்புதல் என்னப்பா, நீங்கள் வேக்சினுக்கே எதிராக பயங்கரமாக ப்ரொபகண்டாலாம் பண்ணீங்களே, திடீர்னு நீங்களே வந்து ஒப்புதல் கொடுக்குறீங்களா அப்படின்னு பெரிய விமர்சனமே எழுந்தது. வெள்ளை மாளிகை தரப்பில் கரோனா லிவிட் அவர்கள்கிட்டே பல கேள்வியெல்லாம் கேட்டாங்க. பட் இந்த டோஸ் வந்து விருப்பம் உள்ளவங்க போட்டுக்கலான்னு ஒரு வார்த்தையை வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ அதுவும் கூடுதல் தகவல். அது இல்லாமல் ரீசெண்டாக பார்த்தோன்னா திடீர்னு ஹார்ட் அட்டாக் வருது. நல்லாவே பேசிகிட்டு இருக்கிறாங்க, நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, அப்படியே விழுந்து இறந்து போயிடறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல் இல்லையா? அதனால் தென்கொரியா என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாம் இதுதாங்க காரணம், நாங்கள் போட்ட தடுப்பூசி தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிஃப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதெல்லாம் கடவுள் கொடுத்த வரமா, நாங்கள் தொடர்ந்து தண்ணி வேணும் அது வேணும்னு கேட்டே இருந்தோம், திடீர்னு இந்த தண்ணி எல்லாமே வந்து கடவுள் கொடுத்த வரமாக நினச்சி எங்கள் மக்கள் இதுக்கப்புறம் பக்கெட்லேயும் மற்றதுலேயும் முடிஞ்ச அளவுக்கு பிடிச்சி டப்புலையும் பிடிச்சி வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப தேவைன்றாரு. ஒரு நீங்கள் டஃப்பு கொடுப்பீங்க, இன்னும் ஒன்று பண்ணுங்கள், மக்கள் வந்து தெர்மாக்கோலோட சுத்த சொல்லுங்கள், அப்படியே வர தண்ணியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க, வெயிலே அடித்தாலும் ஆவியாகாத மாதிரி இன்னும் பழைய திட்டமாக இருக்கும். மக்குலேயும் டப்புலையும் பிடிச்சி வச்சு எத்தனை நாள் யூஸ் பண்ண முடியும்? அதை கிரவுண்ட் லெவலில் எந்த அளவுக்கு நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறீங்கன்றதானே ரொம்ப முக்கியம். அதுதான் அங்கே கேள்விக்குரிய. பட் இவரோட கருத்து பெரிய அளவுக்கு விவாதத்துக்கு உள்ளாக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கூடுதல் தகவல். அடுத்து ஸ்ரீலங்கா கச்சத்தீவு விவகாரம் வந்து கொஞ்சம் சூடு பிடித்திருக்கு. அது எப்போ அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பல விவகாரங்கள் அதை பற்றி எடுத்தது. அப்போல்லாம் இலங்கை இதை பற்றி பெருசாக சீரியஸாக எழுதலை. பட் இப்போ ரீசெண்டாக மதுரை மாநாட்டில் விஜய் அவர்கள் வந்து கச்சத்தீவை மீட்கணும்னு சொன்னதுக்கப்புறம் அந்த விவகாரத்தை ரொம்ப சீரியஸாகவும் எடுத்திருக்காங்க. இலங்கையினுடைய பிரதமர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அதிபர் அனுரா குமார திசநாயகா அவர்கள் அங்கே போயிட்டு கச்சத்தீவை பார்த்துட்டு அங்கே கச்சத்தீவை யாருக்கும் விட்டு கொடுக்கலாம் முடியாதுன்னு ரொம்ப திட்டவட்டமாக அது எங்களோட பகுதி அப்படின்னு நாங்கள் இறுதியாகவும் சொல்கிறோம் உறுதியாகவும் சொல்கிறோன்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒரு இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற வரைக்கும் தாங்க, கொடுத்ததுக்கப்புறம் திடீர்னு அது எங்களுக்கு சொந்தம், எங்களுக்கு பாதிப்புலாம் நிறைய இருக்குது, அது இன்றைக்கி அப்படி போகுது இப்படி போகுது அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரம் ரிஸ்க்கு தான், கொஞ்சம் வாய்ப்புகளும் குறைவு தான். இப்போ நீங்களே ஒரு லேண்டை சேல்ஸ் பண்ணுறீங்க, சேல்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி அது கம்பேரிட்டிவ் பார்த்தா அது 2000 கோடி 3000 கோடி போகும் போல், திரும்பி லேண்டை கொடுப்பா அப்படின்னா நம்மளால் வாங்க முடியுமான்னா அதே சூழ்நிலை தான் அங்கே இலங்கை. அது சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சர்வதேச சட்டம் என்ன சொல்லுதோ அதுதான். சர்வதேச சட்டம் வந்து நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்பு அது கரெக்டாக இருந்திருக்கணும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஆதி காலத்தில் ரஷ்யா வந்து அலாஸ்காவை வந்து அமெரிக்காவுக்கு விற்றுட்டாங்க. ஏன்னா அப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை அவங்க விற்றுட்டாங்க. இப்போ திடீர்னு எங்களுக்கு பொருளாதார சூழ்நிலை வந்துருச்சு, கொடுங்க அமெரிக்கா அப்படின்னா கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் எந்த சூழ்நிலையும் நம்ம கொடுக்கும் போதே உஷாராக இருந்துக்கணும். அதை மிஸ் பண்ணிட்டோம். இப்போ நாம் போயிட்டு அதை எங்களை மீட்டு கொடுத்துருங்க மீட்டு கொடுத்துருங்கன்னா நாளைக்கு யார் வந்தாலுமே அது கிடையாது. அது இலங்கையாக பார்த்து மனசை வச்சு கொடுத்தா மட்டும்தான் அது அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாகவும் சொல்ல முடியும். அரசியலுக்காக, அரசியல் லாபத்துக்காக இங்கே பேசிக்கலாம் கச்சத்தீவு விவகாரத்தை. நாளைக்கு நீங்களே அந்த பொசிஷனில் அங்கே போயிட்டு அங்கே அதிபராக உட்காந்தீங்கன்னா கூட நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஃபைனல் வீடியோ நிறைவு பகுதியில் மற்றொரு விஷயத்தையும் பேசிடலாம். இன்றைக்கி கிரீஸ் பார்த்தோம் அப்படின்னா அதிக மக்களுக்கு ஏஜ் ஆகிடுச்சு ஒன்று, அது இல்லாமல் 721 பள்ளிக்கூடங்கள் வந்து ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆகிடுச்சு. என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா மக்கள் தொகை வந்து இல்லை, ஆல்மோஸ்ட் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்றாங்க. ஸோ அது கிரீஸோட சூழ்நிலை தான். ஏற்கனவே தென்கொரியாவில் இதே மாதிரியான சூழ்நிலை, நிறைய பள்ளிக்கூடங்கள் வந்து இழுத்து மூடிட்டாங்க மக்கள் தொகை பிரச்சனையினால். இப்போ அந்த சூழ்நிலை வந்து இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இன்னொரு அடுத்த 10 வருஷத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தோன்னா கவர்மெண்ட் பள்ளிக்கூடங்கள் வந்து 271 பக்கம் இழுத்து க்ளோஸ் பண்ணாங்க. அது வந்து காரணம் மக்கள் தொகை பெருக்கம் இல்லை, ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு ஆய்வறிக்கை சொன்னாங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த வரைபடத்தை ஏற்கனவே நான் உங்ககிட்ட காட்டியிருந்தேன். நான் ஒட்டுமொத்த இந்தியாவிலே மக்கள் தொகை ரொம்ப குறைவாக இருக்கிற மாநிலங்களில் எதுனா தமிழ்நாடு தான், -20.97. அதுக்கப்புறம் இமாச்சல் பிரதேஷ். மீதி எல்லா மாநிலங்களும் ஓரளவுக்கு வந்து வளர்ந்துருக்கிறாங்க. அது இல்லாமல் ஆக்சிடென்ட் டெத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு வந்து ரேஷியோ அடிப்படையில் நம்ம தான் டாப்பில் இருக்கும். உத்தரப்பிரதேசம் பார்த்தா டாப்பில் இருக்காங்கன்னா அவங்க நம்மளை விட ட்ரிபிள் மடங்கு மக்கள் தொகையில் இருக்காங்க. அப்படின்னும் போது இப்போ இந்த வருஷம் கூட 23,000 பேர் 24,000 பேர் இது வரைக்கும் இறந்ததாக சொல்கிறாங்க ரோடு ஆக்சிடென்ட்டில். இதெல்லாம் நிறைய காரணிகளாக பிரிக்கப்படுகிறது. அதனால் இனி வருகின்ற காலங்களில் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு ரிஸ்க்கு. மக்கள் தொகை குறைஞ்சதுன்னா நம்ம பண்ணுற லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வேஸ்ட் ஆகிடும். ஏன்னா அதுக்கு மிக சிறந்த உதாரணம் தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் வீடு கட்டி கடைசியில் குடி வர்றது கூட ஆள் இல்லாமல் இருக்காங்க. ஒரு கூடுதல் தகவல். அதனால் கொஞ்சம் உஷாராக பாருங்கள், தங்கம் விலை ஏறிட்டு இருக்கு, அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஏன்னா அடுத்த 10 வருஷத்தில் நம்ம அதை நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். இனி மக்கள் தொகை என்பது கண்டிப்பாக அதில் நம்ம இன்னொரு காரணங்கள் என்ன அப்படின்னா குடியும் தான் இன்னொரு காரணம். தொடர்ந்து குடிச்சிட்டே இருக்கிறதுனால அந்த பிறப்பு விகிதம் வந்து அதிகமாக குறைஞ்சிட்டு இருக்குன்னு ஒரு அடுத்த அடிஷ்னல் ஆய்வு வரைக்கும் சொல்ல முடியும் நம்ம. இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கான உதவி, அது ஆப்கானிஸ்தானில் ஆல்மோஸ்ட் 1000 நோக்கி போயிட்டுருக்கு பூகம்பத்தினால. அந்த உதவியை வந்து உடனடியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 15 டன் உணவுப் பொருள் வந்து அனுப்புகிறாங்க. அதுலேயும் பாருங்கள், ஜெய்சங்கர் அவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இன்னும் அரசியல் அவர் எடுபடலை. அவருடைய அரசியல் எப்படி எடுபடலைன்னா, இங்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு மரம் நட்டால் கூட மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா எல்லாம் மாண்பு முதல்வர் ஆணைக்கு என்னங்க நாங்கள் இந்த செடி வைக்கிறோம், இந்த இடத்துல இந்த செடிக்கு வந்து நாங்கள் தண்ணி ஊற்றுறோம், இந்த பறவைக்கு வந்து நாங்கள் உணவு வைக்கிறோம், மாண்புமிகு முதல்வரின் அறிவுறுத்தலின் பேரில் இது வைக்கிறோன்னுவாங்க. ஆக்சுவலாக அவருக்கு அந்த சம்பவமே தெரியலனா கூட இப்படி ஒரு டைலாக்கை சொல்லி பழகுவாங்க. இது அரசியலில் இது காலங்காலமாக சொல்லப்படுகிற டைலாக். ஆனால் பாருங்கள், அவ்வளோ ஆப்கானிஸ்தானில் பூகம்பம் ஏற்பட்டிருக்கு. நம்ம இந்தியா சார்பாக 15 டன்னு அரிசி அனுப்புகிறாங்க. இவர் பாட்டு எதுவுமே இல்லாமல் நாங்கள் வந்து உதவி செய்ய அனுப்புகிறோம் அப்படின்னா ஒரு மேபி ஐஏஎஸ் அதிகாரிலேருந்து வந்ததுனால நான் நினைக்கிறேன். நான் இது பார்த்தோன்னே இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. இதே இங்கே நீங்கள் வாங்க, தமிழ்நாட்டில் இருந்திருந்தீங்க அப்படின்னா அரசியலை வந்து கற்றுக்கோங்க, எப்படி ஒரு டைலாக்கை எழுதணும் ஃப்ரேம் பண்ணணும் தெரிஞ்சுக்கோங்க. எதுவுமே இல்லாமல் நீங்கள் பிரதமர் போடல எதுவும் போடல நாங்கள் பாட்டு அனுப்புகிறோம் அப்படின்னா எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு இந்த பக்கம் கேள்விகள் வரும். நானும் சும்மா ஜெனரலாக பார்த்தேன் நான். ரைட்டு, நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக அந்த அரசியலாக வந்தீங்க இல்லையா, அதனால் உங்களுக்கு அனுபவம் இல்லை. இங்கே வந்து பாருங்கள், ஒரு வார்டு மெம்பர் கூட எப்படி பேசுகிறாரு. சும்மா அந்த தெருவில் போகும்போது ஒரு முள்ளை எடுத்து அந்த பக்கம் போட்டால் கூட மாண்புமிகு முதல்வருக்கு என்னங்க இந்த முள்ளை எடுத்து அந்த பக்கம் போட்டால் மக்களுக்கு பயனளிக்கும் விதமாக அப்படின்னு டைலாக் சொல்கிறாங்க. அது கூடுதல் தகவலுங்க ஐயா. ஃபைனலாக ஜெர்மனியோட ஃப்ரைட் ரைஸ் கிட்ட முடிச்சலாம். அவர் பயங்கரமான ஆளாட்டுக்குது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டால் நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. இப்போ செப்டம்பர் மிட்ல முனிசிபாலிட்டி எலெக்ஷன் வருதுங்க. அங்கே ஆளுங்கட்சி ஜெயிக்கிறது சான்ஸ் இல்லைன்றாங்க. ஏன்னா ஏஎஃப்டி சிடியு சிஎஸ்யூவோட டைப் வச்சுட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ஆளுங்கட்சிக்கு நிறைய எதிர்ப்பு வந்துச்சு. ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப வெறி பிடிச்ச ஆளாகிறாருன்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. அதனால் அந்த ஏஎஃப்டி கட்சியை சார்ந்தவங்க தொடர்ந்து அடுத்தடுத்த முறையில் மர்மமான முறையில் ஒரு 3-4 பேருங்க இறந்து போயிட்டாங்க. ஒருத்தரோட வயசு 71, இன்னொருத்தரோட வயசு 66, 59, இன்னொருத்தருக்கு 59. இவங்க எல்லாம் தேர்தலில் போட்டியிடுறவங்க ஆல்மோஸ்ட் இப்போ எலெக்ஷன் வர சமயத்தில் மர்மமான இந்த மாதிரியான இறப்புகள் தொடரும்ன்றாங்க. அலே சாதாரண ஆள் இல்லை போல அந்த ஃப்ரைட் ரைஸை நினச்சிக்கிட்டு அவர் தான் காரணமா இல்லை மற்றது காரணமானு தெரியல. இது ஜெர்மனிக்குள்ளார பெரிய அதிர்ச்சியையும் புயலையும் கிளப்பியிருக்கிறது. வழக்கமாக கம்போடியா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் தான் இது மாதிரி தேர்தலில் போட்டிட்டா போட்டு தள்ளுவாங்க. என்னங்க நீங்கள் ஜனநாயகம் ஜனநாயகம்னு சொல்லிட்டு இங்கே எப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிருக்கீங்களே அப்படின்னு கூடுதல் தகவலோட அந்த பதிவை முடிக்க விரும்புகிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu RK channel. நன்றி, வணக்கம்.